இங்கே கேரளாவில் எப்போ பார்த்தாலும் ஒரே மழை தான். மழை பெஞ்சா ஒரே மழை, வெயில் அடித்தா ஒரே வெயில், சுட்டெரிக்கிற மாதிரி இருக்கும் வெயில். மழை பெஞ்சா மூழ்கடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரே மழை பெஞ்சிட்டே இருந்தது. அப்போ தான் என் பையனும், அம்மா நச நசன்னு இருக்குது, எனக்கு சுட சுட ஏதாவது பண்ணித்தாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி ஓகேடா தங்கம், உனக்கு இல்லாததா அப்படின்னு சொல்லிட்டு நானும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் பசங்க நான் பாட்டு போட்டு விட்டதும் ஒரு ஓரமாக நின்று டான்ஸ் ஆடிட்டு இருந்தானுங்க. பாட்டுக்கு ஆட சொன்னால் அவனுங்க பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தானுங்க. சரி பிள்ளைங்க அப்படியே ஆடி ஓடி விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பில் முக்கால் கப் மைதா எடுத்து அதை ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பிஞ்ச் அளவு சோடாப்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு பெரிய கரண்டி மாதிரி இருக்குது, அது நிறைய நான் சீனி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது இதுக்கு தேவையான அளவு செத்தியோல உப்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றி கலக்கணும். ஒரு கப் மாவு எடுத்தால் அரை கப் தண்ணி ஊற்றி கலக்கணும். நான் வந்து முக்கால் கப்புக்கு மாவு எடுத்தேன். அப்போது அப்போ கால் கப்புலேயும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே கலந்து வச்சுக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து இந்த மாதிரி பதத்தில் எடுத்து வச்சுக்கணும். இது அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகட்டும். நான் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தேன். இனிமேல் நேந்திரம்பழம்னு சொல்லுவாங்கள்ல, ஏத்தம்பழம், எங்கள் ஊர் சைடில் ஏத்தம்பழம்னு தான் சொல்லுவோம். அதை ரெண்டும் அப்படியே வெட்டி உள்ளே போட்டு முக்கி அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துருங்க. இப்போ சூடான சுவையான கேரளா ஸ்டைல் பழம்பொரி ரெடி. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இதை எடுத்துகிட்டு போய் நான் என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். டாட்டா.